எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்மளுடைய வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் அந்த கடையில் என்னெல்லாம் கல் வச்ச ஸ்டட் எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கே போனாலே இங்கே அது கிளாட் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிளிட்டரிங் நல்லா இருக்க மாதிரி என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நாம் இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிற இயரிங் வந்து இந்த மாதிரி இயரிங்க. இது வந்துட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் ஃபங்க்ஷன், கொஞ்சம் ஏதாவது காலேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். பட்டுப்புடவை கட்டியும் போடலாம், சுடிதார் போட்டும் போடலாம். பட் இது எஸ்பெஷலி இந்த திருகு பற்றி நான் சொல்லியே ஆகணும். Because of இந்த திருகு வந்துட்டு எல்லா கடையிலும் நீங்கள் பார்ப்போம், டக்குன்னு தோட்டை பார்த்து நம்ம அழகாக இருக்கேன்னு வாங்கிடுவோம். பட் திருகு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப சின்னதாக இருக்கும், நன்னாவே இருக்காது. ஒரு ஒரு தோட்லேயும் அதுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி அழகான திருகு நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் எப்போவுமே கிடைக்கும். அண்ட் இந்த ஸ்டோன் வந்துட்டு தங்கத்தில் வைக்கப்பட்ட ஸ்டோனை தான் எஸ்பெஷலி நம்ம கொடுக்குறோம். ஜென்ரலாக வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு டிசைனே இதுவே இல்லாமல், அந்த கிளிட்டரிங் இல்லாமல் ஒரு ஜஸ்ட்டு எண்ணெய் இறங்கின மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும். அது கொஞ்ச நாள்லேயே போயிடும். இது வந்துட்டு நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் போடலாம். அது அப்படியே கோல்டில் வைக்கிற ஸ்டோன், அதே ஸ்டோன்ஸாக நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு கிளிட்டரிங் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் திருகு நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருகு அந்த தோட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும். இந்த ஸ்டோனில் அழகாக அந்த ரோஸ் கலர் ஸ்டோன் வச்சுருக்கிறது ரொம்ப ராயலாக இருக்குது. இது வந்துட்டு பெரியவா போடலாம். அண்ட் நம்ம பெரியவா பாட்டியோ யாராவது இந்த ஜிம்கி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் யாருக்கு வேணாலும் கிஃப்ட்டும் பண்ணலாம் இதை. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ வேணுங்கிறத ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துட்டு அதில் நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் பேசிக்கோங்க. சரியா? இப்போ நம்பரை பார்க்குற தோடு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பயங்கர 375 அதோட ரேட்டு. உங்களுக்கு இதுலேருந்து பெருசாக இருந்தால் 400, 450, 550, 700 அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பட் எல்லா ஸ்டோன்ஸுங்கிறது எல்லாமே ஒன்று தான். தோடோட சைஸு இது பாருங்கள், தோட மாதிரியே எந்த அளவுக்கு இந்த திருகு நல்லா இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட் லைக் நம்ம வந்து சக்குன்னு ஆசைப்பட்டு வாங்கிடுவோம் எங்கேயாவது தோடு. அப்புறம் வீட்டில் போய் நம்ம பார்க்கும்போது தான் தெரியும். நம்ம ஆற்றுக்கு வந்து பார்த்தா அப்படியே சின்னதாக இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும் தோடுக்கும் அண்ட் அந்த திருகுக்கும். அந்த மாதிரி அல்லாமல் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் ரொம்ப அழகாக ராயலாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரியே தோடும் இருக்குது. இந்த மாதிரி தோடு வந்து இந்த விசிறி தோடு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி கொஞ்சம் வயசான ஆளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் உங்கள் அம்மாக்கோ உங்கள் பாட்டிக்கோ சப்போஸ் அவள்கிட்ட ஸ்டெட் இல்லை அப்படின்னாக்கா அவளுக்கு நீங்கள் என்ன கிஃப்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா they will be very much happy. ரொம்ப சந்தோஷப்படுவா. என் பொண்ணு எனக்கு தோடு வாங்கி கொடுத்தா, என் பேத்தி வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கும். Because of இது சீக்கிரமாக உங்களுக்கு வீணாகவும் போகாது, அப்படியே இருக்கும் காதோட. அது போட்டுன்னு இருக்கிறவ எல்லாருமே கோல்டா அப்படின்னு தான் கேட்பேன். Because of இந்த கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான் எஸ்பெஷலி நம்ம இதை இதில் வைக்கிறோம். நம்ம நிறைய வாட்டி இதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Because of உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கிளிட்டரிங் அந்த இது வந்துட்டு எல்லாத்துலேயும் தானே இருக்காது. நல்ல ஸ்டோன்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி இலை மாதிரி தோடு இது எல்லாமே உங்களோட இவங்க. இன்னும் எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இப்போ சொல்கிறேன், நீங்கள் அதை நீங்கள் பாருங்கள்.
இந்த தோடு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தியாளா? எவ்வளோ சூப்பர்பாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி ஒரு மெயினாக ஒரு விஷயம் ஒன்று இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். Because of நிறைய நீங்கள் பார்த்துருப்பேள்.
இப்போ நான் வேற ஒரு கடையில் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு செட் ஒன்று வாங்கினேன். அந்த கடையோட பேர்ல நான் சொல்லலை ஆக்சுவலி. இதை பாருங்க, அது இந்த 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 ஸ்டெட்டை நான் வாங்கினது. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்க. இது ஐம்பொன்னுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க ஆக்சுவலி. அதோட திருகை பார்த்தீங்களா? சி, எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்மளோட வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதை பாருங்க, திருகு எவ்வளோ பெருசு இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ் நீங்கள் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் தங்கத்தில் வைக்கிற மாதிரின்னு சொன்னேன். பட் இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும் காமிக்கும் போது. பார்த்தீங்களா? இதுக்கும் இந்த ஸ்டோன்ஸ் தெரியவே இல்லை. இந்த ஸ்டோன்ஸ் எவ்வளோ கிளிட்டரிங் இருக்குது பாருங்க. This is உண்மையான ஏடி ஸ்டோன்ஸ். இந்த டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இந்த ஜிமிக்கி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தேன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.